வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நாம் சிந்திக்கத்தான் செய்கிறோம். சில விடைகளே கிடைக்காத கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது அல்லது டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு புதிய விடை நமக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் தான் இன்றைக்கி என்னென்னா, எல்லாத்துக்கும் கருத்து சொல்கிறது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? குழந்தைங்க கிட்டேயும் இப்போது அதை நான் ரொம்ப அதிகமாக பார்க்குறேன். நிறைய பெரியவங்க அவங்க படிச்சிருக்கவே படிச்சிருக்காத ஒரு புத்தகத்தை பற்றி அல்லது ஒரு எழுத்தாளருடைய எழுத்தை பற்றி அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரு திரைப்படத்தை பார்த்துருக்கவே மாட்டாங்க, ஆனால் அந்த திரைப்படம் நல்லா இருக்காது அப்படிங்கிற முன்முடிவுக்கு வந்துருவாங்க. இப்படி தான் அனுபவப்படாத, தான் படிக்காத, தான் பார்க்காத விஷயங்களுக்கும் கூட கருத்து சொல்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம ஊரில் அதிகமாக இருக்குது. இந்த சமூக ஊடகங்கள் அதை பெருசாக்கியிருக்கு. எல்லாருமே அவங்க அவங்களுக்கு தோணுறத சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு. இது எந்த அளவுக்கு நம்ம குழந்தைகளை பாதிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ பெற்றோர்கள் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி நான் கருத்து சொல்லிக்கிட்டே இருந்தால் அப்படி செய்யலான்னு நம்ம குழந்தைங்க கற்றுக்குவாங்க. ஒரு ஆசிரியர் என்னதான் சொல்லி கொடுக்குறாங்களோ அதை உள்வாங்கி படித்து அதிலேருந்து தன்னுடைய சிந்தனையை கொண்டு வரணும். அப்போ தான் ஒரு குழந்தையால் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லாமல் அந்த டீச்சரையே பற்றி ஒரு முன்முடிவுக்கு வர்றது அல்லது teacher சொல்லி கொடுக்கறத கவனிக்கவே கவனிக்காம இதெல்லாம் எனக்கு வராது அப்படிங்கிற அந்த இடத்த நோக்கி போகிறது, இதெல்லாம் தேவையற்ற பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் கொண்டு வரும். மாணவர்களை பற்றி நீங்கள் யோசிங்களேன். உங்கள் குழந்தை பள்ளிக்கூடம் போயிட்டுருக்கலாம் அல்லது கல்லூரிக்கு போயிட்டுருக்கலாம். அப்போது ஏதாவது ஒரு காரணத்துக்காக டீச்சரை ஏதாவது சொல்லுவாங்க பிள்ளைங்க வீட்டில் வந்து. உடனே நம்ம உன் டீச்சரே அப்படிதான்டா அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்க, அந்த teacher மேலே உங்கள் குழந்தைக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். அப்படி teacher மேலே மரியாதை இல்லாமல் போகிற குழந்தை அவங்க சொல்கிறத கேட்காது. அவங்க சொல்கிறத கேட்காம அந்த குழந்தைக்கு சப்ஜெக்டில் நாலேஜ் வளராது. அப்படி வளராத பட்சத்தில் அந்த குழந்தை எப்படி படிப்பான் சொல்லுங்கள்? அதே போல் பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. எதுக்காக அந்த செட் ஆஃப் ரூல்ஸ் நம்ம வச்சுருக்கோம்? ஒழுக்கமாக நம்ம நடந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரூல் எல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்கு இல்லையா? இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாம் சரியாக வகுப்புக்கு வரணும், நேரத்துக்கு வகுப்புக்கு வரணும், நல்ல யூனிஃபார்ம் நீட்டாக போட்டிருக்கணும், பக்கத்தில் இருக்கிறவங்களோட பிரச்சனை பண்ணக்கூடாது, இப்போ க்யூவில் போகணும்னா க்யூவில் தான் போகணும், அப்படி சில விஷயங்களை அந்த teacher அன்றாடம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை அந்த குழந்தை தினம் தினம் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அது தன்னுடைய வாழ்க்கைக்கே அது உரியதாக போயிடும். அதுதான் படித்தவனோட அணி அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அதுதான் படித்தவனுடைய அடையாளமாக இருக்கும். ஆனால் ஆசிரியரையே நாம் குறை சொல்லும்போது, எப்படி நாம் பார்க்காத திரைப்படத்தை, படிக்காத புத்தகத்தை, தெரியாத எழுத்தாளரை பற்றியெல்லாம் கருத்து சொல்கிறோமோ அந்த மாதிரி ஆசிரியரை பற்றியும் நாம் குறைவாக பேசும்போது நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக ஒழுக்கமற்ற வாழ்க்கையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நாம் என்றைக்குமே புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதனால தான் ரொம்ப சீக்கிரமாக நம்ம அப்படி பேசுகிறோம். ஆசிரியர்கள் என்ன செய்கிறாங்க, ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு விளக்கி சொல்லுங்கள். அவங்களுக்கு உன்னை கெட்டது சொல்கிறதுனால அல்லது கெட்டது உனக்கு செய்யணுங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்காது. எதனால அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா எது எப்படி இருந்தாலும் ஆசிரியர் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, அவங்க சொல்கிற பேச்சை கேளு, அப்போ தான் ஒழுக்கமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. எங்கேயோ இங்கொன்னும் அங்கொன்னுமா நடக்கிற ஆசிரியர்கள் பற்றிய தவறான விஷயங்கள் வெளியே வரும்போது ஒட்டுமொத்தமாக ஆசிரியர் சமூகமே அப்படித்தான் அப்படின்னு சொல்லி பழக வேண்டாம். இன்னமும் எங்கோ ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பாக இருக்கலாம். ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகமும் தன்னுடைய மாணவர்கள் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க நல்லா வாழணும்னு தான் விரும்புகிறாங்க. அவங்க நிறைய மார்க் வாங்கணும், பெரிய இன்ஸ்டிடியூஷனில் படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல குடும்பம் நடத்தணும், நல்லவனாக வளரணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆசிரியருடைய எண்ணமாகத்தான் இன்றைக்கும் இருக்குது. அதனால் ஆசிரியர்களை என்றைக்குமே உங்கள் குழந்தைங்க முன்னாடி குறை சொல்லாதீங்க. அது அந்த ஆசிரியருக்கு எந்த குறையையும் ஏற்படுத்தாது. ஆனால் நம்முடைய குழந்தையின் வாழ்க்கையை குறையுள்ளதாக மாற்றிவிடும் வாய்ப்பு இருக்கிறதுனால எப்போதும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இதை சொல்லிக் கொடுங்க. டீச்சருக்கு எவ்வளோ ஒபீடியண்ட்டாக இருக்கியோ அவ்வளவுக்கு உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு மட்டும் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய வருங்காலம் ரொம்ப அமோகமாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.